Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எபிரெயர் 4:16. நாம் இரக்கத்தை பெறவும், ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரெயர் 4:16. மனிதர்களுடைய இரக்கத்தையும் அவர்களுடைய தயவையும் உதவியையும் எதிர்பார்க்கிற, விரும்புகிற நாம் முதலாவது தேவனுடைய இரக்கத்தையும் அவர் தயவையும் அவருடைய கிருபையையும் பெறத்தக்கதாக அவரிடத்தில் கேட்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் தேவைக்காக, முன்னேற்றத்திற்காக மனிதர்களுடைய தயவையும் உதவியையும் ஆதாயத்தையும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர்களை உண்டு பண்ணின நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அநேக இரக்கங்களும் தயவும் கிருபையும் உள்ளது. நாம் தேடிச் செல்லும் மனிதர்களுக்கே அந்த பதவியையும் பட்டத்தையும் உயர்வையும் கிருபையையும் கொடுத்தது நம் தேவன்தான். பூமியில் சகல அதிகாரமும் நம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவரிடம் பட்சபாதம் இல்லை. எனவே கேட்கிற யாவருக்கும் அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கம், தயவு, கிருபை நித்திய காலம் உள்ளது. அது மாறாதது. அது நம்மை உயிர்ப்பிக்க வல்லது. கர்த்தருடைய கண்களில் நமக்கு இரக்கமும் கிருபையும் கிடைத்துவிட்டால், நம்மை சந்திக்கிற எல்லா மனிதர்களிடத்திலிருந்தும் இரக்கமும் தயவும் நமக்கு கிடைப்பது நிச்சயம். பாவத்தில் நிறைந்த சோதோம் பட்டணத்தை கர்த்தர் அழிக்க நினைத்து தூதர்களை அனுப்பிய போது ஆபிரகாம் கர்த்தரோடு பேசி அவருடைய இரக்கத்தை பெற்று லோத்துவை காப்பாற்றினான். கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு எதிராக பாவம் செய்த போது, கர்த்தர் கோபம் கொண்டு அவர்களை அழிக்க நினைத்த போது, இந்த ஒரு விசை மன்னியும் என்று மோசே கர்த்தருடைய இரக்கத்திற்காக ஜெபித்து அவருடைய இரக்கத்தை பெற்று அந்த ஜனங்களை அழிவிலிருந்து காப்பாற்றினான். இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் கர்த்தர் வைத்த இரக்கத்தால் தான் அவர்களுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் நீங்கலாக்கி அவர்கள் கானான் தேசத்திற்குள் சென்றார்கள். அன்னாள் தைரியத்தோடு தேவ சந்நிதிக்கு முன்பாக சென்று தன் இருதயத்தின் மன கிளேசங்களை எல்லாம் கர்த்தரின் சமூகத்தில் தைரியத்தோடு ஊற்றியதால் கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றாள். தாவீது கர்த்தருக்கு பிடிக்காத பாவத்தை செய்து கர்த்தருக்கு கோபம் ஊட்டியபடியால் அவர் கர்த்தருடைய சமூகத்தில் அழுது புலம்பி உபவாசித்து அவருடைய இரக்கத்தை பெற்றான். எசேக்கியா ராஜா கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றதால் தான் தன்னுடைய வாழ்நாளில் மேலும் 15 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். ஆகையால் தான் எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை என்றார். தானியேல் ராஜாவிடம் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்றார். எனவே பவுல் எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தின் வாயிலாக நாம் இரக்கத்தை பெறவும், ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும், தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று நமக்கு சொன்னபடி, முதலாவது நாம் தேவனுடைய இரக்கத்தையும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையையும் பெறுவதற்கு அவரை தேடி நாடுவோம். கேளுங்கள், அப்போது பெற்றுக்கொள்வீர்கள். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருப்பதால் அவர் நாமத்தினாலே தைரியத்தோடு அவரிடத்தில் இரக்கத்தை கேட்போம். அவர் உங்களுக்கும் எனக்கும் தன்னுடைய இரக்கத்தையும் தயவையும் கிருபையையும் கட்டாயம் கொடுப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று தைரியத்துடனே உம்மை நோக்கி கூப்பிட்டு உம்முடைய இரக்கத்தை பெற்று குருடன் கண் பார்வை அடைந்து உம்முடைய அற்புதத்தை பெற்றதைப் போல அனுதினமும் உம்மை நோக்கி தைரியத்தோடு சத்தத்தோடு உம்மை கூப்பிட்டு உம்மை நம்பி விசுவாசித்து வாழ்கிற எங்களுக்கு உம்முடைய தயவையும் இரக்கத்தையும் கிருபையையும் கட்டளையிடும்படியாகவும் நாங்கள் சந்திக்கிற யாவர் கண்களிலும் எங்களுக்கு தயவையும் இரக்கத்தையும் கட்டளையிட வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.